இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது முன்னாடி, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து மடிந்தது முன்னாலே அப்படி என்று சொல்வார்கள் நண்பர்களே. நம்முடைய தாய் தந்தையர்கள் கொஞ்சம் குழாவி அற்புதமாக ஆனந்தமாக இந்த பூமியில் வாழ்ந்தது வந்து பார்த்தீர்கள் என்றால், இந்த தாந்திரிக் பூமி தமிழகம் என்றாலே கடவுளை வந்து பார்த்தீர்கள் என்றால் தென் தென்னாடுடைய சிவனை போற்றி என்பது தென்னாட்டில் வந்து சிவனை வந்து லிங்கமாக வச்சு தான் வழிபடுவோம். அந்த லிங்கத்தை தான் அறிகுறியாக வைத்து உலகம் முழுவதும் கடவுளை வழிபடுகின்றார்கள். தாந்திரிக் வந்து வியாபித்து இருந்த ஒரு அற்புதமான ஒரு நிலம். இந்த நிலத்தில் வந்து பார்த்தீர்கள் என்றால் அந்த காலத்தில் ஆனந்தமும் பேரின்பமும் நிறைந்து ஒரு பத்து பன்னெண்டு குழந்தைகளை சர்வசாதாரணமாக பெற்று போட்டார்கள். நம்ம யாரிடத்து கேட்டீங்கன்னாலும் ஒரு நாலு பெரியப்பா, அஞ்சு அத்தை, ரெண்டு சித்தப்பா இப்படி தான் இருப்பாங்க. இப்பொழுது அண்ணன் தம்பிகள் ரெண்டு குழந்தைகள் ஒரு குழந்தைகளுக்கே போராட வேண்டிய சூழ்நிலைகள் வந்துவிட்டது. காரணம் என்றால் தாந்திரிகத்தை பற்றிய விழிப்புணர்வு இல்லை. காம வெறி இருக்கின்றது, காமத்தை பற்றிய சிந்தனைகள் இருக்கின்றது, புரோன் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்ல இளைஞர்கள் சிக்கி தவிக்கின்றார்கள். ஆனால் பாலியல் கல்வியாக, ஏனென்றால் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி எழுநூறு, இந்தியாவில் ஆயிரத்தி எழுநூறு குருகுல முறைகள் இருந்தது. அந்த குருகுல முறைகள் எல்லாமே அழிக்கப்பட்டு மெக்கலே என்ற கல்வி சிஸ்டம் வந்ததுக்கப்புறம் இந்த பாலியல் கல்விங்கிறது போயிடுச்சு. இன்னைக்கு நம்மளுடைய நண்பர் கூட நெதர்லாண்ட், இன்னைக்கு நம்ம வந்து ஃபின்லாண்டு, இப்போ நாங்கள் போயிருக்கும்போது டென்மார்க் போன்ற நாடுகள்லாம் எஜுகேஷன் சிஸ்டமும் செக்ஸுவல் எஜுகேஷனும் அந்த அளவுக்கு அட்வான்ஸாக இருக்குது. அங்கே அந்த அளவுக்கு பாலியல் குற்றங்கள் நடப்பதிலே ரொம்ப தெளிவாக இருக்கின்றார்கள் என்று சொல்கின்றார்கள். இங்கே இருந்து போன அற்புதமான எஜுகேஷன் சிஸ்டம் தான். ஆனால் நம்ம இந்த அந்த தாம்பத்தியம் பரம்பரை பரம்பரையாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய இந்த ரகசியத்தை மறைத்து நாம வந்து ஒரு ஆண்மையற்ற வீரியமற்ற ஒரு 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 பதறான சமுதாயத்தை உருவாக்கி கொண்டு இருக்கின்றோம். அதற்காகனாச்சும் இப்போ நிறைய பேர் தந்திரா வராங்க. மாஸ்டர் அவங்கள வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி சந்திச்சிருக்கலாம், இருபது வருஷத்துக்கு முன்னாடி சந்திச்சிருக்கலாம், காலம் கடந்து திட்டமே எதுவுமே காலம் கடக்கல. இப்போ இது சரியான சமயம், இந்த சரியான சமயம் இன்னைக்கு இந்தியா லெவலில், வேர்ல்டு லெவலில், உலக லெவலில் என்ன மாதிரி, ஏன்னா வாஸ்தானியர் முடிச்சதை நான் துவக்கி வச்சிருக்கேன். வாஸ்தானியருக்கு அப்புறம் எந்த அட்வான்ஸ் டெக்னிக்கும் வரல. நான் ஓஷோ இந்த மூச்சு பேச்சை மட்டும் பற்றியே சொன்னார், மூச்சு நிலையா இருக்கிறது, அந்த காமத்தின் கடவுள் ஒரு புக்கை மட்டும் பேசினா அது எவ்வளோ சர்ச்சையாச்சு, ஓஷோக்கு எவ்வளோ பிரச்சனை ஆச்சு. என்னுடைய சீக்ரெட் தந்திரா குரூப்பில், என்னுடைய சீக்ரெட் எலைட் குரூப்பில், மாசந்திரா என்லைட்மெண்ட் குரூப்பில் நான் கொடுத்து கொண்டிருக்கும் அற்புதமான ரகசியம் என்ன என்று கேட்டால், இருபத்தி ஏழு வகையான ஆளிகானங்கள், இருபத்தி ஏழு வகையான டெக்னிக், இருபத்தி ஏழு வகையான மூச்சு பயிற்சி, இருபத்தி ஏழு வகையான உணர்வு உணர்வு ரீதியான உணர்வுகள் மூலியமாக வித்தியாச வித்தியாசமான சூழ்நிலையின் மூலியமாக ஆண் மல்டிபிள் ஆர்கசத்தை அடைவது எப்படி, பெண் பேரின்ப பேரின்ப பெருங்கடலில் மூழ்குவது எப்படி. இங்கே பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ரெண்டு பர்சன்ட் பெண்கள் கூட ஆர்கசம் அடைவது இல்லை என்று சொல்கின்றது. பெண்களை பற்றி கவலைப்படுவதற்குனாச்சும் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்குது. அதுக்காக ஜூலை முப்பத்தொன்னோ சம்திங் ஏதோ ஒரு டேட்டில் வந்து வேர்ல்டு ஆர்கசம் டேன்னு ஒன்று வச்சிருக்காங்க. ஆனால் ஆணை பற்றி கவலைப்படக்கூடிய மனிதர்கள் இங்கே யாருமே இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நீங்கள் பிறந்தவுடன் முதலிரவு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் முதலிரவு அன்னைக்கு உங்கள் மச்சானோ ஃப்ரெண்டோ யாரோ நல்லா நடந்துச்சான்னு கேட்டதான். அதுக்கப்புறம் யாராச்சும் ஃபோன் பண்ணி நீ சந்தோஷமா இருந்தியா, மகிழ்ச்சியாக இருந்தியா, நீ தாம்பத்தியத்தில் முழுமையாக இருந்தியா, கணவன் மனைவி ஒத்துமையா இருக்கியான்னு உங்களை யாராச்சும் கேட்டுருக்காங்களா கேட்குறாங்களா? காலம் போன கடைசியில் உனக்கு எதுக்கு தான் கேட்பாங்க. உலகத்திலே ஓஷோ என்ற மாமனிதர் தான் இன்பமாக இருக்கக்கூடிய ரகசியத்தை சொன்னார். அதுக்கப்புறம் கடந்த பத்து ஆண்டுகளாக என்னிடம் வரும் மனிதர்கிட்ட மட்டும்தான் இன்பமாக இருந்தீங்களா, சந்தோஷமா இருந்தீங்களா, ஆனந்தமா இருந்தீங்களா, நீங்கள் எப்படியெல்லாம் ஆனந்தமா இருக்கலாம், எப்படியெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கலாம், எப்படிலாம் ஹாப்பினஸாக இருக்கலாம், எப்படிலாம் பேரின்பத்தை இருக்கலாம், எப்படிலாம் அணு அணு அணுவாக அனுபவிக்கலாங்கிற டெக்னிக்கை சொல்லிக் கொடுக்குற ஒரே குரு உங்களுடைய அமிர்த குரு மட்டும்தான் நண்பர்களே. என்னிடம் வருபவர்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. நீங்கள் ஞானமடைய வேண்டும் என்ற ஒரு பேரின்பத்தோட, நீங்கள் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்ற பேரின்பத்தோட நீங்கள் உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு அளப்பரியாத அள்ளி கொடுக்கக்கூடிய பொக்கிஷத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே. நான் ஓஷோவிடம் சன்னியாசம் பெற்று கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவாகின்றது. இந்த இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்த பத்து ஆண்டுகளாக ஓஷோடைய தியானங்களை, கடந்த எட்டு ஆண்டுகளாக தந்திராவை உலகம் முழுவதும் ரொம்ப அற்புதமாக அட்வான்ஸ் தந்திராவை கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் இப்போ யூரோப் போயிட்டு வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் தந்திராவை கொடுத்துட்டு இருக்கேன் நண்பர்களே. ஆகவே இந்த தந்திராவை முழுமையாக உணருங்கள், அமருங்கள். நம்முடைய ஆரா தியானத்தை, ஆரா யோகாவை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பர்களே. நிறைய தாந்திரிக் டெக்னிக் பற்றியும், அந்த உடல் வலிமையை பற்றியும், மன வலிமையை பற்றியும், தாந்திரிகத்தில் நின்ற நேரம் உடலுறவு கொள்வது எப்படி, தாந்திரிக் முறையில் ஒரு ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ஆனால் ஒரு வகை ஆற்றலை இன்னொரு வகை ஆற்றலாமா, அது மாதிரி செக்ஸுவல் எனர்ஜியை சூப்பர் கான்சியஸ் எனர்ஜியாக மாற்றுறது எப்படி அப்படின்னு ஓஷோ விஞ்ஞான் பைரவ தந்திராவிலையும் தந்திரா பரவசத்திலும் நிறைய புத்தகங்களை பேசியிருக்கார். ஆனால் டெக்னிக்காக கொடுக்கல. எங்கெங்கே தேடி போனாலும் எத்தனை லட்சங்கள் செலவு பண்ணாலும் கிடைக்காது. என்னுடைய ஜூம் வகுப்புல இதை நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் நடத்துவது அனாட்டாமி கிளாஸ் கிடையாது. பெண் உறுப்பை பற்றி ஆண் உறுப்பை பற்றி விளக்கல. நீங்கள் எந்த டிவி பார்த்தா யூடியூப்பை பார்த்தாலும் அது கிடைச்சிடும். நான் சொல்வது சீக்ரெட் தாந்திரிக் உடலுறவு முறைகள், தாந்திரிக் செக்ஸ், அதன் மூலியமாக செக்ஸுவல் எனர்ஜியை சூப்பர் கான்சியஸ் எனர்ஜி எப்படி மாற்றுறது அப்படிங்கிற மகா ரகசியத்தை சொல்லி கொண்டிருக்கின்ற நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஆகவே நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து Amirthahara சொந்தங்களும் Hara yoga சொந்தங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சந்திப்போம், தொடர்ந்து பேரின்பத்தை அனுப்பிப்போம். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.